யுனெஸ்கோ பட்டியலில் இஃப்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் கல்வி, அறிவியல், கலாச்சார பாதுகாப்பு நிறுவனமான யுனெஸ்கோ அமைப்பு ரமலான் மாத நோன்பு துறக்கும் இஃப்தார் நிகழ்வை பாரம்பரிய பட்டியலில் சேர்த்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. உலகம் முழுவதும் ரமலான் நோன்பு காலத்தில் ஏழை பணக்காரன் வித்தியாசமின்றி அனைவரும் கலந்து கொண்டு மனிதகுல ஒற்றுமையை பறைசாற்றும் இஃப்தார் நிகழ்ச்சியை பாரம்பரிய பட்டியலில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று துருக்கி, ஈரான், அஜர்பைஜான், உஸ்பெகிஸ்தான் நாடுகள் சார்பில் யுனெஸ்கோ அமைப்புக்கு வைத்த வேண்டுகோளை ஏற்று அரிதான கலாச்சார பாரம்பரிய உணவு பட்டியலில் இஃப்தார் நிகழ்ச்சி இடம்பெறுவதாக யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. ஒவ்வொரு நாட்டிலும் அந்தந்த சூழலுக்கு ஏற்ப ஜூஸ், பழவகை பரிமாறும் இஃப்தார் நிகழ்ச்சியில் பேரிச்சம்பழம் முக்கிய இடம் வகிக்கிறது என்று கூறியுள்ள யுனெஸ்கோ, அனைத்து சமூகத்தவரும் இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதால் மனித நேயம் வளர்க்கும் நிகழ்ச்சியாகவும் இஃப்தார் விளங்குகிறது என்று பாராட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. குளச்சல் ஆசிம் அவர்கள் எழுதிய இந்த கடைசி பக்க செய்தி சமரசம் 16 to 31 March 2024 இதழில் வெளிவந்துள்ளது. படியுங்கள், பரப்புங்கள். சமரசம் மாதம் இருமுறை, ஆண்டு சந்தா ரூபாய் 550 மட்டுமே. 40 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தரமான இதழ் சமரசம். இந்த செய்தியை வெளியிடுவதற்காக நம்ம வாசல் சார்பாக புகைப்படங்கள் கேட்டிருந்தோம். உடனடியாக மக்கா, மதினா மற்றும் சவுதியில் உள்ள மற்ற பள்ளிவாசல்கள், இன்னும் மலேசியாவில் உள்ள நோன்பு திறப்பு இடங்கள் ஆகியவற்றை நமக்கு அனுப்பி தந்த சகோதரர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.